பாதுகாப்பு நடவடிக்கைகளில் விரைவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் நினைவாக புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள பணிக்கு செல்லும் மகளிருக்கான பிரத்யேக விடுதியை அவர் தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் மோதிபாக் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கால்நடை மையத்தையும் மெய்நிகர் முறையில் அமித் ஷா தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர், தேசிய பொலிவுறு நகரங்கள் திட்டத்தின் கீழ் அருகாமையில் உள்ள கிராமங்கள் நகரங்களாக மாற்றியமைக்கப்படுவதாக கூறினார். அவ்வாறு மாற்றப்படும் நகரங்களில் வசிக்கும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கல்வி நிறுவனங்களின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய அரசு திட்டமிட்டிருப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தில்லி பல்கலைக்கழகம் கல்வி மேம்பாட்டிற்காக மேற்கொண்டு வரும் பணிகளை வெகுவாக பாராட்டினார். உயர்கல்வி படிக்க முன்வரும் மாணவர்கள் விரும்பும் பல்கலைக்கழகங்களில் முன்னணி நிறுவனமாக இந்த பல்கலைக்கழகம் திகழ்வதாக பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் உள்ளிட்டவற்றையும் அமைச்சர் வழங்கினார். மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சர் வீரேந்திரகுமார் மதுரை மாவட்டம் புதுப்பட்டியில் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான ஆரம்ப நிலை பயிற்சி மையம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் கட்டுவதற்கு இன்று அடிக்கல் நாட்டினார். இந்த கட்டிடமானது 5.05 ஏக்கர் நிலத்தில் 36 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய சேவை பிரிவு, மனிதவள மேம்பாட்டு திட்டங்களுக்கான வகுப்பறைகள், மாற்றுத்திறனாளிகள் தங்குதடையின்றி எளிதில் அணுகும் வகையிலான உள்கட்டமைப்பு வசதிகள் ஆகியவை அமைய உள்ளன. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அரசின் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை இணைச் செயலாளர் ராஜீவ் சர்மா, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனமுற்றோரின் மேம்பாட்டிற்கான தேசிய நிறுவனத்தின் இயக்குநர் நச்சிகேதா உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தை தாக்கிய ஃபெஞ்சல் புயலை தீவிரமான இயற்கை பேரிடராக அரசு அறிவித்துள்ளது. கடந்த நவம்பர் 30ஆம் தேதி வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழை பெய்தது. பல பகுதிகளிலும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வீடுகள், விவசாய நிலங்கள் சேதமடைந்தன. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன. இதையடுத்து ஃபெஞ்சல் தற்காலிக நிரந்தர மறுசீரமைப்பு பணிகளுக்கு 6,675 கோடி ரூபாயை வழங்குமாறு மத்திய அரசிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை வைத்திருந்தார். இந்நிலையில் இந்த புயலை தீவிரமான இயற்கை பேரிடராக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பேரிடர் நிதி மட்டுமல்லாமல் மற்ற நிதிகளையும் சீரமைப்பு பணிகளுக்காக பயன்படுத்த முடியும்.
ரியோ டி ஜெனிரோவின் புகழ்பெற்ற கிறிஸ்து மீட்பர் சிலையால் ஈர்க்கப்பட்டு கொலம்பியாவின் பிரபலமான 3D தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட கிறிஸ்டோ பைசா நினைவு சின்னம் சமீபத்தில் திறக்கப்பட்டது. இந்த சிலை நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்த்தது. இந்த நினைவு சின்னம் 1500க்கும் மேற்பட்ட கண்ணாடி இழை மற்றும் பிசின் போன்ற பொருட்களால் உருவாக்கப்பட்டுள்ளதாக அதன் படைப்பாளர் தெரிவித்தார். இப்பகுதியில் சுற்றுலா மற்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதே இந்த நினைவு சின்னத்தின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார். லத்தீன் அமெரிக்காவின் மிகப்பெரிய 3D சிற்பமாக கின்னஸ் உலக சாதனைக்கு இந்த படைப்பு பரிந்துரைக்கப்படும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே தொட்டியம் கிராமத்தில் விவசாயி ஒருவரது கரும்பு தோட்டத்தில் இன்று அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு 12 அடி நீளம் கொண்ட ராட்சத மலைப்பாம்பு இருப்பதை கண்டவுடன் விவசாயிகள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். தகவல் அறிந்த சின்னசேலம் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக விரைந்து வந்து கரும்பு காட்டிற்குள் இருந்த மலைப்பாம்பை பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். வனத்துறை அதிகாரிகள் தகரை காப்பு காட்டில் மலைப்பாம்பை விடுவித்தனர்.